திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய Thirukkuralodu naam என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 75, அதிகாரம் anbudamai. குரு ஒருவர் ஒரு ஞான நூலை படித்துக் கொண்டிருந்தார். அப்போது திருடன் ஒருவன் சத்தமில்லாமல் உள்ளே புகுந்தான். அவன் கால் ஒரு பாத்திரத்தில் பட்டு சத்தமிட, ஓசைப்படுத்தாதே, என் கவனம் சிதறுகிறது என்று சொல்லிவிட்டு மீண்டும் படிக்க ஆரம்பித்தார் குரு. பயந்து போன திருடன் ஒரு கூரான கத்தியை எடுத்தான். குரு அவனை திரும்பி பார்க்காமல், உனக்கு வேண்டியது பணம்தானே, அதோ அந்த பீரோவில் இருக்கிறது, எடுத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு மீண்டும் படிப்பில் ஆழ்ந்தார். அவரை பார்த்து கொண்டே திருடன் பீரோவை திறந்தான். நாளை அரசு சிப்பந்தி வருவார்கள், அவர்களுக்கு வரி செலுத்த வேண்டியுள்ளது, அதனால் அதில் கொஞ்சம் பணத்தை வைத்துவிட்டு மீதியை எடுத்துக்கொள் என்றார் குரு. திருடன் பணத்தை எடுத்துக்கொண்டு வாசல் நோக்கி நகர்ந்தான். கொடுத்ததற்கு நன்றி சொல்வதுதான் நல்ல பழக்கம், நன்றியில்தான் நல்ல செயல்கள் ஆரம்பமாகும் என்றார் குரு. திக்கி திணறி நன்றி என்றான் திருடன். கதவை சாத்திக் கொண்டு போ, இல்லையேல் காற்றில் விளக்கு அணைந்துவிடும் என்றார் குரு. திகைப்புடன் கதவை சாத்திவிட்டு வெளியே ஓடியே போனான் அந்த திருடன். சிறிது நாள் கழித்து அவன் பிடிபட்டான். சாட்சியம் சொல்ல குரு நீதிமன்றத்திற்கு அழைக்கப்பட்டார். என்னை எதற்காக அழைத்தீர்கள்? இவர் எனக்கு எந்த தீமையும் செய்யவில்லையே. இவர் அப்போது கஷ்டத்தில் இருந்தார், நான் அவருக்கு பணம் கொடுத்து உதவினேன். அதற்கு நன்றியும் சொல்லிவிட்டு கதவையும் சாத்திக் கொண்டு சென்றார். இதை பற்றி அவரிடமே கேளுங்கள் என்றார் குரு. திருடனின் கண்ணில் நீர் வழிந்தது. தண்டனை காலம் முடிந்ததும் திருடன் மனம் மாறி அவரது சீடரானார். அன்பான செயலும் சொல்லும் எல்லா உயிர்க்கும் இன்பத்தையே விளைவிக்கும் என்பதை அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். உள்ளத்தில் அன்பானால் வாழ்வெல்லாம் இன்பமே. மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.